தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் நேற்று இரவுலேருந்து மழை தொடங்கியிருக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழை தொடங்கியிருக்கு. வட மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்காதீங்க, நம்ம வந்து முன்னாடியே சொன்னதுதான். இது முழுக்க முழுக்க டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கு இந்த ஒரு மழை இருக்க போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழை இருக்க போகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்வேறு இடங்களில் மழை இருக்கும். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா 8 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை இன்று பதிவாக வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த இடங்களில் மழை இருக்க போது, எவ்வளோ சென்டிமீட்டர் மழை எதிர்பார்க்கலாங்கிற தகவல் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ தகவல் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து சேரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவு போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு சோலார் பேனல் போடுற ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா எனக்கு பர்சனல் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணலாம். என்னோட கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். வீட்டுக்கு சோலார் போடுறது மூலமாக கரண்ட் பில்லு நீங்கள் கட்ட தேவையில்ல. முழுக்க முழுக்க கரண்ட் பில்லு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சோலார் பேனல் போடுறதுனால அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆகிடும். தற்போது வங்கக்கடலில் இலங்கைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்து வருகிறது. அதோடைய தாக்கம் அதை நீங்கள் வந்து இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். டெல்டா மாவட்டங்கள் வழியாக அந்த ஒரு ஈரப்பதம் நிறைந்த காற்று ஊடுருவல் தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். நேற்று இரவிலிருந்து காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், அதாவது பட்டுக்கோட்டை சரௌண்டிங், அதே போல் நாகை, காரைக்காலுடைய கடலோர பகுதிகளில் பல்வேறு இடங்களில் இரவு முதல் மழை பெய்து வருகிறது. வருகின்ற நேரமும் மழை தொடங்கியிருக்கு. இன்னும் வங்கக்கடல் பகுதியில் அடுக்கடுக்கான மழை மேகங்கள் நீடித்து வருகிறது. இந்த நேரத்தில் மணி ஒரு 12 மணிக்கு மேலே, 11 மணிக்கு மேலே வங்கக்கடலில் வலுவான மழை மேகங்கள் அதிகமாக உருவாகும். இது வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் வழியாக நம்மளுடைய தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கு பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு நிகழ்வு நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கறதா உங்களுக்கு தெரிய வரும். அதாவது இந்திய பெருங்கடலில் நம்ம ஈக்குவேட்டர் லைன் சொல்லுவாங்க, அதாவது 0 டிகிரி அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மத்திய பூமி ரேகை பகுதியில் அதிகமான மழை மேகங்கள் நீடித்து வருகிறது. அந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியும் அந்த இடத்துல தான் நீடித்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு மேலே வந்திருந்தனா, அதாவது இன்னும் கொஞ்சம் மேலே வந்திருந்தனா தமிழ்நாடு முழுக்க ஒரு பரவலாக நல்ல மழை கிடைச்சிருக்கும். அதோடைய பயணம் கீழே போகிறதுனால தான் மழையோட தீவிரம் தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்கு. அதாவது டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழ்நாடு மட்டும்தான் அந்த ஒரு மழை பெறக்கூடிய ஒரு கேட்டகரியில் இருக்குது. இதன் காரணமாக அந்த ஒரு ஈரப்பதம் நிறைந்த காற்று தமிழ்நாடு வழியாக ஊடுருவ தொடங்கியிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலையானது தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் குறைந்த அளவில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த 2-3 நாட்களுக்கு வெப்பம் குறைந்த நிலையில் இருக்கக்கூடும். இனி தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழையை எதிர்பார்க்கலாம், இன்றைக்கி எப்படி மழை இருக்கும், எந்தெந்த எவ்வளோ சென்டிமீட்டர் மழை எதிர்பார்க்கலாங்கிற மாவட்டங்கள் வாரியான ஒரு மழை தகவலுக்கு செல்லலாம். அதாவது இன்றைக்கி டெல்டா மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது கடலூருக்கு கீழே, அதாவது கடலூர் கீழே வந்து நம்மளுடைய நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களில் இன்றைக்கி பரவலாக ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதாவது கும்பகோணம், ஜெயங்கொண்டம், அரியலூர் உள்ளிட்ட உட்பகுதிகளிலும் வந்து ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது பெரும்பாலும் மதிய நேரங்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மதியம் அல்லது மாலை நேரங்களில் இருக்கக்கூடும். திருச்சி மாவட்டத்துடைய இந்த புதுக்கோட்டையும் திருச்சிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த கீரமங்கலம், கீரனூர் அந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதுக்கோட்டை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிதமான முதல் கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும். அரிமளம், அதே போல் நம்மளுடைய திருமயம் சரௌண்டிங்னா ஓரளவுக்கு இன்றைக்கி மிதமான முதல் ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இன்றைக்கி வந்து உண்டு.
அதே போல் நம்மளுடைய சிவகங்கை மாவட்டத்துடைய காரைக்குடி, அதே போல் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் இன்று வந்து பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்க, காளையார் கோவில் உள்ளிட்ட இடங்களிலும் நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. திண்டுக்கல் மாவட்டத்துடைய பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழை பெய்யக்கூடும். இந்த திண்டுக்கல் மாவட்டம், அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் உள்ளே போக போக வந்து பார்த்திங்கன்னா மதிய நேரங்களுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, இந்த ஒரு திருநெல்வேலி மாவட்டங்கள், இந்த 3 மாவட்டத்தில் நம்ம வந்து கவர் பண்ணலாம். கன முதல் ஒரு சில இடங்களில் சற்றே மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு 3 மாவட்டங்களுக்கு உண்டு. அதாவது கண்டிப்பாக அம்பாசமுத்திரம், கடையநல்லூர், தென்காசி, குற்றாலம் உள்ளிட்ட இடங்கள்லாம் நம்ம வந்து மிக கனமழை வரைக்கும் நம்ம இன்றைக்கி வந்து எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விருதுநகர் வாட்டர் ட்ராப், அதேபோல் ராஜபாளையம் சரௌண்டிங்கும் இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட இடங்களையும் நல்ல ஒரு மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. மதுரை மாவட்டத்திலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மிதமான முதல் நல்ல ஒரு மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராமநாதபுரம் மாவட்டம் நம்மளுடைய பாம்பன், தங்கச்சி மடம், அதே போல் நம்மளுடைய ராமேஸ்வரம் பகுதியில் 10 சென்டிமீட்டருக்கும் குறைவான மழை அதிகமான மழை பதிவாகும். குறைவான அளவுக்கு மழை இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களையும் ஒரு சிறப்பான மழை இருக்க போது ராமநாதபுரம் மாவட்டத்துடைய பிற இடங்களான பரமக்குடி, கமுதி உள்ளிட்ட இடங்களையும் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்துடைய திருச்செந்தூர் சரௌண்டிங்கில் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கன முதல் மிக கனமழை இருக்கக்கூடும். ஏன்னா அந்த ஒரு நேரங்கள் வழியாக மழை மேகங்கள் அதிகமாக பயணிக்கும் என்பதனால மிக கனமழை வரைக்கும் இருக்கும். பயணம் செய்கிறவங்க கொஞ்சம் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி உள் மாவட்டங்களுக்கு நம்ம வந்து கவர் பண்ணும்போது கரூர், திருச்சி உள்ளிட்ட இடங்களை கவர் பண்ணும்போது லேசான தூறல், அதாவது சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் நம்ம அந்த கடலூருக்கு மேலே எங்கேயுமே மழை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. கடலூருக்கு கீழே தான் மழை எதிர்பார்க்க முடியும். அது உள் மாவட்டங்களாக இருந்தாலும் அதே பேட்டர்னில் தான் இருக்க போகுது. இதை தாண்டி நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். அது எதனால் நீங்கள் வந்து பார்க்கும்போது வலுவான கிழக்கு திசை காற்று நேராக பயணிக்குது. அந்த நேராக பயணிக்கும் போது நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் மோதும் போது அதிகமான மழை மேகங்களை உருவாக்கக்கூடும். அதனால் அந்த ஒரு பாலக்காடு கணவாய் அருகே இருக்கக்கூடிய நம்மளுடைய வெள்ளையங்கிரி அந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வால்பாறை உள்ளிட்ட இடங்களையும் நல்ல ஒரு மழை பதிவாகும். திருப்பூர், தாராபுரம், பொள்ளாச்சி அந்த சரௌண்டிங்லையும் ஓரளவுக்கு பரவலாக இன்று வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் மட்டும் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய விருதுநகர் மாவட்டத்தில் இன்றைக்கி சிறப்பான சம்பவங்கள் இருக்குது. விருதுநகர், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டங்களில் சிறப்பான சம்பவங்கள் இருக்குது. அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய நம்மளுடைய ராமேஸ்வரம், தங்கச்சி மடம் உள்ளிட்ட இடங்களையும் சிறப்பான சம்பவங்கள் அதிகமாக இருக்கக்கூடும். அதேபோல் நம்ம நாகப்பட்டினம், காரைக்கால், நம்ம இந்த காரைக்கால் மாவட்டத்துடைய வேதாரண்யத்திலும் மிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த ஒரு மிக மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது வேதாரண்யம், முத்துப்பேட்டை சரௌண்டிங்கில். ஆனால் பெரும்பாலான டெல்டா தமிழ்நாடு, தென் தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழை இருக்கக்கூடும். நாளையிலிருந்து படிப்படியாக அந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பரவலாக இருந்தால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே தான் இருக்கக்கூடும். நாளைக்கும் நாளை மறுநாளும் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே இருக்கக்கூடும். இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அந்த ஒரு பரவலான மழை நாட்கள்னு நம்ம சொல்லலாம். வட மாவட்டங்களாக மழை எதிர்பார்க்காதீங்க, வெப்பம் ஓரளவு குறைந்து காணப்படும். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் நான் கொடுத்துருக்கேன். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்விகளை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.